பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் குடும்பங்களில் அநேக வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. பொருளாதாரம் என்கிற வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாசல்கள் அடைக்கப்பட்டதினால் குடும்பங்கள் எழும்ப முடியாதபடிக்கு தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். கிருபைகள் என்கிற வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறதினால் ஆவிக்குரிய காரியங்களில் எழும்ப முடியாதபடிக்கு சத்ருவானவன் பல கதவுகளை வாசல்களை அடைத்து கொண்டிருக்கிறான். இந்த காலை வேளையில் அநேக குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு திறந்த வாசலை தருவேன். எந்த இடத்திலெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்திலெல்லாம் நான் உனக்கு திறந்து கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டமாட்டான். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்டமாட்டான். ஆண்டவர் சொல்லுகிறார், குடும்பங்களை பார்த்து, உனக்கு முன்பாக நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன், அந்த வாசலை யாராலையும் பூட்ட முடியாது. சத்துருவானவன் பூட்ட நினைத்தால் கூட அந்த வாசலை பூட்ட முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு திறந்து கொடுத்திருக்கிற வாசலை எவராலையும் பூட்ட முடியாது என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஆணித்தரமாய் குடும்பங்களை பார்த்து அவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் வாசல்கள் அடைக்கப்பட்டு கிடக்கிறது. இந்த வாசல்கள் அடைக்கப்பட்டு கிடப்பதினால் இருளாகிய பிசாசானவன் குடும்பங்களுக்குள்ளாடி நுழைந்து அவன் மாம்சத்தை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கிறான். வியாதியை கொண்டு வந்து போடுகிறான், பலவீனங்களை கொண்டு வந்து போடுகிறான், கடன் பாரத்தை கொண்டு வந்து போடுகிறான், குடும்பங்களில் பிரச்சனையை கொண்டு வந்து போடுகிறான், போராட்டங்களை கொண்டு வந்து போடுகிறான். எழும்ப முடியாதபடிக்கு பல பிரச்சனைகளை குடும்பங்களுக்குள் கொண்டு வந்து போட்டு அவனுடைய ஆளுகை தான் கை ஓங்கி நிற்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த இருளை எல்லாம் மாற்றி உனக்குண்டான திறந்த வாசலை நான் தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அந்த வாசல் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாகிய கர்த்தராகிய நான் உங்களுக்கு அதை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இயேசுவானவர் சொல்லும்போது, நானே வாசல் என்று அவர் சொல்லுகிறார். அந்த வாசலைத்தான் நாம் இன்றைக்கு தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். எனக்கு எங்கே அந்த வாசல் இருக்கிறது? நான் இழந்து போனவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியுமா என்று தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் தான் வாசல், என் வாசல் வழியாய் நீ வருவாயேயானால் உனக்கு மீட்பு உண்டு, ரட்சிப்பு உண்டு, நீ மேன்மை அடைவாய், செழிப்பு அடைவாய் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் ரட்சிப்புக்குள் கடந்து போகாதபடிக்கு சத்ருவானவன் தடை பண்ணி வைத்திருக்கிறான். அந்த தடைகளை எல்லாம் இன்றைய காலை பொழுதில் ஆண்டவர் உடைத்தெறிந்து அந்த இருளுக்குள்ளாடி இருக்கக்கூடிய ஜனங்களை வெளியில கொண்டு வந்து அவர் ரட்சிப்புக்குள்ளாடி நடத்தி கொண்டு போக போகிறார். ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், அவர் என்னுடைய ஜனங்களை ஒருவனாலும் கட்டி போட முடியாது. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்காக ஒரு ஸ்தலம் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது, நமக்காக ஒரு வாசஸ்தலம் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வாசல் நிலைக்கால்கள் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. அந்த வாசல் வழியாய் நாம் நுழைவோமேயானால் நமக்கு எந்த தீங்கும் அணுகுவது இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டார்களேயானால் அவர்களுடைய வீட்டின் நிலைக்கால்களில் இயேசுவின் இரத்தம் பூசப்பட்டதினால அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அவர்களுடைய குடும்பத்தில் எந்த சங்காரமும் ஏற்படவில்லை. ஆண்டவர் இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்கள் பிள்ளைகளை வாரிக்கொண்டு போக நினைக்கிற அந்த பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படும். இயேசுவின் இரத்தத்தினால நான் முத்திரை இடுகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இம்மட்டுமாய் எங்களை நடத்தி வருகிற அந்த நல்ல தகப்பன் எங்களுக்கு இந்த காலை பொழுதில் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று நல்ல ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை தந்தீங்கப்பா. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த தடைகள் எல்லாம் மாற்றப்பட்டு எங்களுக்குண்டான வழி வாசல்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களில் இருக்கக்கூடிய அந்த சிறையிருப்பின் வாசல்கள் அகற்றப்பட்டு எங்களது வாழ்க்கைக்கு ஒரு செழிப்பான மேன்மையான கனம் பொருந்திய ஒரு வாசல் எங்களுக்கு திறக்கப்படட்டும். எங்கள் பிள்ளைகளுடைய காரியத்தில் அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படட்டும். எங்கள் பொருளாதாரத்தில் அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படட்டும். எங்கள் பிள்ளைகளுடைய படிப்புக்கு விரோதமாய், வளர்ச்சிக்கு விரோதமாய் தடை பண்ணி வைத்திருக்கக்கூடிய அந்தகார இருளின் ஆதிக்கங்கள் அழிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆவிக்குரிய வாசல்கள் அடைபட்டு இருக்குமேயானால் அது இந்த ஜெப வேளையிலே திறக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வேதம் வாசிக்க விடாதபடிக்கு, ஜெபிக்க விடாதபடிக்கு, துதிக்க விடாதபடிக்கு, ஆராதனை செய்ய விடாதபடிக்கு தடை பண்ணி வைத்திருக்கக்கூடிய அந்த அந்தகார இருளின் மந்தாரங்கள் எங்களை விட்டு அகலும்படியாய், எங்களுக்குண்டான வழி வாசலை தேவன் திறந்து தரும்படியாய், எங்கள் மாம்சம் சுட்டெரிக்கப்பட்டு ஆவியில் அனல் கொண்டு எழும்பக்கூடியவர்களாய் எங்களை மாற்றுங்கப்பா. நீர் எங்களோடு இருப்பீரேயானால் எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராதாண்டவரே, எந்தவித தடைகளும் வராதாண்டவரே, எந்தவித போராட்டமும் வராதாண்டவரே. நீர் எங்களோடு கூட இருந்து அந்த வழிவாசலை திறந்து ஆண்டவரே எங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்ட அந்த வாசலுக்குள்ளாடி எங்களை அழைத்து செல்லும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.